ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijith views. இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ட்ரெண்டிங்கான டாபிக்ஸ் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மூன்று டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, முதல் டாபிக் எஸ்கே கிருஷ்ணா செஞ்ச மிகப்பெரிய ஒரு தவறு, அது என்ன அப்படிங்கிறதை பற்றி பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய விஷயங்கள் நல்லது செஞ்சாலும் குறிப்பிட்டு ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா? அதாவது நீங்கள் எப்படி மாறுறீங்க அப்படிங்கிறதை தாண்டி அது நீங்கள் ஒரு பக்கம் வந்து நல்லதாக செஞ்சாலும் சரி கெட்டதாக செஞ்சாலும் சரி, பட் எவ்வளோ தூரம் நீங்கள் வந்து ஃப்ராங்காக இருக்கீங்க, மக்கள்கிட்ட ரொம்ப வெளிப்படையாக இருக்கீங்க அப்படிங்கிறது கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டாரோ கிருஷ்ணா அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஸோ அதை பற்றி நம்ம கண்டிப்பாக பேச போகிறோம். அடுத்து கிளிநொச்சி கண்ணம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல், அவங்களுக்கும் வழக்கம் போல் கிருஷ்ணாவுக்கு எப்படி ஏற்பட்டதோ சங்கவிக்கு எப்படி ஏற்பட்டதோ அதே மாதிரியே இவங்களுக்கும் ஒரு பிரச்சனை. எதனால் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த ஒழிப்பு அணின்னு ஒரு சுற்றிட்டு இருக்காங்கல்ல ஒருத்தவங்க. அதாவது என்ன அப்படின்னா, அந்த ஒழிப்பு அணி அப்படிங்கிறது நல்லா ஒரு வளர்ந்து வர ஒரு நல்ல ஒரு கலைஞர்களோ இல்லை வளர்ந்து வர்ற நிறையா பேரையோ ஒழிக்கிறது தான் அவங்களுடைய வேலை. ஊழல் ஒழிப்பு அணின்னு பேர் வச்சுருக்காங்க. ஆனால் ஊழலை தவிர மிச்சம் எல்லாத்தையும் ஒழிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அப்படிப்பட்ட நேர்மையான ஒர்க்கு பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கும்பொழுது ரொம்ப வியப்பாக இருக்குது. அப்புறம் ரெண்டு கமெண்ட்டு நம்மளை ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா சோதிச்சிருச்சு. அவங்கள தரமாக செய்யணும்ல, அதை வந்து செஞ்சுருவோம் அப்படிங்கிறதை பற்றி இன்னொரு வீடியோ. அடுத்து பிக் பாஸ் 9 பற்றி சின்ன ஒரு அப்டேட்டு, அதை பற்றியும் பார்த்துருவோம். டோட்டலாக வந்து இவ்வளோ டாபிக் தான் வந்து இனி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ லைக்கு சப்ஸ்கிரைபு மறந்துடாதீங்க அப்படிங்கிறத சொல்லிவிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ எஸ்கே கிருஷ்ணா பண்ண மிகப்பெரிய தவறு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய பேர் எஸ்கே கிருஷ்ணா மேலே குற்றம் சாட்டுவது அப்படிங்கிறது வந்து அவர் வாங்குகிற காசை ஹெல்ப் பண்ணுறாரா இல்லை அவர் வாயில் போட்டுக்கிறாரா அப்படிங்கிறது தான் முதல் கேள்வி. இப்போ கோர்ட்டில் இருக்க கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண் மீது அவதூறாக பேசியது அப்படிங்கிறத பற்றி தான் இருக்குது. ஆனால் நிறைய கூமுட்டைகளும் தற்குறிகளும் அவன் வந்து 9 கோடி எடுத்துட்டான், இன்னொருத்தன் ஒரு இதை எடுத்து எடுத்து போட்டான், சுருட்டிட்டான், திருடேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க கரெக்டாக. இதில் கிருஷ்ணா வந்து பார்த்தீங்கன்னா செஞ்ச தவறு என்னென்னா, அவர் வந்து காசை வாங்கி அவர் அக்கௌண்ட்லேருந்து அதுக்கு எடுத்து எடுத்து இன்னொருத்தவங்களுக்கு செய்கிறார். ஸோ அப்படி இருக்கும் பொழுது என்னதான் வந்து ஒழுக்கமாக நம்ம நேர்மையாக செய்தாலும் சில தற்குறிகள், ஓ இவ்வளோ காசு அவங்களுக்கு வருது அப்போ இவன் ஏமாத்துவான், அதாவது அவன் அப்படிப்பட்ட கேரக்டர், அப்படி சொல்கிறவன் தான் அப்படி இருப்பான். புரியுதா உங்களுக்கு? அவன் வந்து இப்போ நமக்கு வந்து கிடச்சுன்னா நம்ம இவ்வளோ ஆட்டையை போடுவோம், எவ்வளோ காசு அப்படி ஒதுக்கிடுவோம் சைடில் அப்படின்ற மாதிரி அந்த கூமுட்டைகள் தான் அந்த மாதிரி பண்ணுங்க. அவங்களுடைய வெளிப்பாடு தான் அந்த கமெண்ட்டோடைய பிரதிபலிப்பு அப்படிங்கிறத நான் பார்க்குறேன்.
ஸோ கிருஷ்ணா செஞ்ச தவறும் இதுதான். அவன் வந்து அதை வாங்கி அதுக்கு எடுத்து வந்து கொடுக்குறது எல்லாத்தையும் வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக போட்டிருந்தா கூட மக்கள் வந்து அப்போ இது என்னாச்சு, இந்த 2 ரூபா என்னாச்சு, இந்த 3 ரூபா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு தான் இருப்பேன். அதனால் அவன் செஞ்ச ஒரு தவறு, அதாவது மிகப்பெரிய தவறுன்னு நான் சொல்லுவேன். என்ன அப்படின்னா, இப்போ ஒரு ஹெல்ப் கேட்குறான், ஒரு வீடியோவில் ஒரு வீடியோ போடுறான். ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படிங்கிறப்ப அவன் இதில் வராமல் ஸ்ட்ரைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அவன் கூட நீங்கள் கோர்த்து விட்டுறணும். அவன் அக்கௌண்ட் நம்பர் கொடு, நீ எதாவது அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண, அப்படி இல்லையா ஓப்பன் பண்ணு, என்ன என்ன ஃபார்மாலிட்டி அதை செஞ்சு கொடுத்துடணும். கிருஷ்ணா பொறுத்த வரைக்கும் அவன் வீடியோவும் அதுக்கேற்ற மாதிரி வந்து போட்டுட்டு இருந்திருக்கணும். இதை அவன் பண்ணியிருந்தான்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த தற்கூரிகள்கிட்ட பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம நேர்மையாக இருந்தாலும் அவன் என்ன பண்ணுவான், எப்படியும் திருடு தான் பண்ண போகிறான், திருட்டு பையன். எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா எவன் திருடன் எவன் கள்ளன் அப்படின்ற மாதிரி சொல்கிறானோ அவன் தான் மிகப்பெரிய ஒரு திருட்டு பையனாக இருப்பான், மிகப்பெரிய ஒரு கள்ளனாக இருப்பான். ஏன்னா அவனுடைய பிரதிபலிப்பு தான் அது. அதை அவன் வந்து அப்படி இருக்கிறனால தான் அவனால் அப்படி பேச முடியுது அப்படின்ற மாதிரி என்னுடைய ஒரு கருத்து. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால தான் அவன் வந்து இனிமேல் வெளியே வந்தானா கூட, ஐயா சாமிகளா உங்களுக்கு உதவி செஞ்சு நான் எனக்கு பட்ட ட்ரௌசர் கிழிஞ்சது போதும், இனிமேல் அப்படி ஒரு வீடியோ நான் பண்ணுறேன் அப்படின்னாலும் எவனுக்கு நீங்கள் உதவி செய்யணுமோ அந்த நம்பரை நான் கொடுத்துட்றேன், வேணா நீ உதவி பண்ணு, இல்லை உதவி சும்மா வீட்டில் போய் பாயை போட்டு படுத்து தூங்கு, எனக்கு அதை பற்றி பிரச்சனை கிடையாது, இனிமேல் என்கிட்ட வராதீங்கடா அப்படின்ற மாதிரி தான் எஸ்கே வந்து ஒரு அறிவதி ஒரு முடிவு எடுப்பார் அப்படின்றது எனக்கு தோணுது. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 24ஆம் தேதி தான் வந்து நமக்கு வந்து தெரியும் என்ன ரிசல்ட் அப்படின்னு சொல்லிட்டு. மேபி பெரிய இதெல்லாம் இருக்காது கிருஷ்ணாவுக்கு அப்படிங்கிறது மாதிரி தோணுது. நிறைய பேர் வந்து சொல்கிறது, இவ்வளோ நாள் நீதிமன்ற விசாரணைங்கிறப்ப அவன் வந்து தப்பு தான் செஞ்சுருப்பான் அப்படின்ற மாதிரி வந்து எப்படி சொல்கிறீங்க வெளிப்படையா அப்படிங்கிறது எல்லாரும் ஒரு அசம்ஷன் தான். இப்போ நம்ம சொல்கிறது வந்து அவன் குற்றவாளி அப்படிங்கிறது இன்னும் உறுதியாகப்படலை, இன்னும் டிஸ்கஷன்ஸ் போயிட்டுருக்கு, விசாரணை இருக்குது. அப்படி இருக்கிற வரைக்கும் அதுக்குள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் இந்த ஒரு அதாவது ஒரு நல்லா இருந்தாலே நிறைய பேருக்கு வயிறு தெரியுது அப்படிங்கிறது இதன் மூலமாக ரொம்ப சூப்பராகவே தெரியுது. அதனுடைய இன்னொரு எக்ஸ்டென்ஷன் ஆஃப் the ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிளிநொச்சி கண்ணம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண் ஒரு கஷ்டப்பட்டு ஒரு யூடியூப் சேனல் போட்டு அவரும் அவன் தம்பியும் குடும்ப ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் சேர்ந்து ஒரு ஸ்கிட்டு மாதிரி ஏதோ இந்த சமுதாயத்துக்கு என்ன சொல்ல போகிறோம், ஒரு விஷயம் என்ன எப்படி நடக்க போகுது அப்படின்ற மாதிரி சில வீடியோஸ் கான்செப்ட்லாம் வந்து போடுறாங்க. அவங்களுக்கு வியூஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எகிருது. நம்ம ஆளுங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஊழல் ஒழிப்பணின்னு ஒருத்தர் இருக்கான். அந்த ஊழலை தவிர எல்லாத்தையும் ஒழிக்கிறான். அவன் பேர் வச்சுருக்கான் ஊழல் ஒழிப்பணின்னு. ஊழல் ஒழிவியா அப்படின்னா ஊழல் ஒழிக்க மாட்டேன், நான் வந்து விபச்சாரத்தை ஒழிக்க போகிறேன், நான் வந்து சிலர் பேர் வந்து ஒரு மாதிரி பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. டேய் யாரா நீங்கள் கோமாளிகளா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இப்போ என்னன்னா அந்த பொண்ணு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வீடியோ பண்ணுது, கண்டென்ட் பண்ணுது, அது அதுக்கான ஒரு ரசிகைகளும் ரசிகர்களும் அவங்க வச்சுருக்காங்க. இப்போது என்ன குண்டை தூக்கி போடுறேன் அப்படின்னா, ஏய் என்னம்மா நீ என்ன எப்படி என்ன பண்ணுற, என்ன அந்த மாதிரி பண்ணுற ஏதாவது அப்படின்ற மாதிரி விபச்சாரம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எவ்வளோ கேடு கட்டத்தனம் அது. இதே தானே சங்கவிக்கு சொன்னாங்க, இதே தான் வந்து கிருஷ்ணாவுக்கு சொன்னாங்க ஆட்டையை போடுறேன் அப்படின்ட்டு. அதாவது என்னன்னா நல்லா புரிஞ்சு போச்சு. அதாவது கிருஷ்ணாவுக்கு வந்து கவர்மெண்ட்டில் ஒரு விஷயம் வந்து கொடுக்க போகிற தருவாயில் அவனை போடுறானுங்க. சங்கவிக்கு அப்படியே கொஞ்சம் ஸ்ரீலங்காவில் சும்மா கிருட்டு கிருட்டுன்னு மேலே போகிறா, அவளை பிடிச்சி ஒரு அடி அடிக்கிறாங்க. இப்போ கிளிநொச்சி கண்ணம்மா இப்போ தான் டெவலப் ஆகி அப்படியே கொஞ்சம் வெளியே வரா, உடனே வந்து பார்த்தீங்கன்னா நீ எப்படி டெவலப் ஆகலாம் அப்படின்ற மாதிரி போட்டு உடைக்கிறாங்க. அப்போ நீங்கள் என்ன புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா, ஒரு யூடியூப் சேனல் நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் மூடிட்டு இருக்கணும், ரொம்பலாம் வந்து சம்பாதிக்கக்கூடாது, ரொம்ப உங்கள் ஃபை ஐடிலாம் ட்ரெண்டிங் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களை நாங்கள் சும்மா விடுவோம். நீங்கள் கண்டி எங்களை விட பெரிய ஆள் ஆகிட்டீங்கன்னா, டேய் நாங்களாம் எம்பிடா, நாங்களே வெட்டியாக இருக்கோம்டா, நீ எங்களை விட எங்கேயோ போயிட்டு இருக்க. அந்த விவேக் படத்தில் ஒன்று சொல்லுவான்ல, பைக்கில் அப்படியே போயிட்டு இருக்கும்போது தனுஷ் போயிட்டு இருப்பான், தனுஷ் வந்து அப்படியே ஓவர் டேக் பண்ணிட்டு போவாப்பில், விவேக் வந்து அப்படியே பின்னாடி இருப்பாப்புல, ஏய் இன்னும் இது நான் தண்டை சீன் பிடி முன்னாடி பண்ணும் வேண்டா போகிறேன் அப்படின்ற மாதிரி பேசுவாப்புல. அந்த மாதிரி தான் ஆயிடுச்சு. என்னடா கிளிநொச்சி கண்ணம்மா முன்னாடி போகிறா, சங்கவி முன்னாடி போகிறா, கிருஷ்ணா முன்னாடி போகிறா, நம்ம என்னடா இன்னும் வண்டி இங்கேயே சுற்றிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி நிறையா பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொறாமையாகி போச்சு. அதனுடைய வெளிப்பாடு நல்லாவே தெரியுது. அதனால தான் இந்த மாதிரி சில்லறத்தனமான வேலைகளை வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி, இப்போ நம்ம கமெண்ட் சொன்னோம்ல, அதை பற்றி பேசிடுவோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மான நஷ்ட வழக்குன்னு நேற்று ஒன்று போட்டிருந்தேன். இந்த மாதிரி கிருஷ்ணாவை பற்றி அவதூறு பரப்புனாங்கன்னா போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கு அப்படின்னு பார்த்தா அந்த குடும்பத்துக்கு உதவி செஞ்சாங்கல்ல, அவங்க தான் வந்து போடணும் அப்படின்ட்டு. டேய், குடும்பத்துக்கு உதவி செஞ்சான் அப்படின்னா அவங்க எதுக்குடா போடணும்? அதை செஞ்சுட்டாங்களே உதவி. காசு வாங்கினவன் கிட்ட வந்து மான நஷ்ட வழக்கு போடணுன்றியா? மூதேவி ஒழுங்கா சொல்லு மூதேவி அந்த கமெண்ட்ல அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இதுதான் சொல்கிறேன், தற்குறிகள், கூமுட்டைகள், மூதேவிகள் அப்படின்ற மாதிரி சொல்கிறதுக்கான காரணம் இதுதான். புரியுதா உங்களுக்கு? அதாவது உதவி பண்ணுறவன் தான் போடணுமா, உதவி வரல மான நஷ்ட வழக்கு போடுவாங்களாம். டேய் முட்டா பயலே, கூமுட்டைகளா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆக்சுவலாக நான் அதான் சொல்கிறேன், இந்த மாதிரி என்ன பண்ணாலும் சரி, ஆனால் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, நல்லது மட்டும் பண்ணிடாதீங்க உலகத்துக்கு. நல்லது பண்ணாலே உங்களை வந்து ட்ரௌஸில் உருவி விட்ருவாங்க அப்படிங்கிறது இந்த மூலமாக தெரியுது. அடுத்து நீ கிருஷ்ணாவை பற்றி வீடியோ போடுற எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கு, நல்லா பண்ணுறீங்க பார்த்தா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கமெண்ட் போட்டிருக்காரு நம்மளை நம்பி. உடனே கீழே வந்து ஒரு மூதேவி என்ன பண்ணுது, 2 கோடி ரூபா கொடுக்குறதுக்கு தானே அப்படின்ட்டு. ஆமாம், இவர் பார்த்தாரு எங்ககிட்ட வந்து 2 கோடி கொடுக்குறதுக்கு, மூஞ்சி முகரையும் பாரு, 2 கோடி நீ பார்த்த அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. மூதேவி போட்டிருக்கு பாரு கமெண்ட் அப்படின்ற மாதிரி, யாரா அவன் அப்படின்ற மாதிரி. டேய் அவன் எவனே தெரியாதா, மூஞ்ச முழுசாக கூட பார்த்ததில்ல மொரக்கட்டை அப்படின்ற மாதிரி. நமக்கு வந்து ஒரு விஷயம் பண்ணுறவனுக்கு இவ்வளோ தூரம் அடிக்கிறாங்களே, அப்போ உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா பொறுக்கி பயல்கள் தான் நமக்கு வந்து மவுஸ் போல் தெரியுது. நல்லா வருவீங்கடா அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். அடுத்து பிக் பாஸ் சீசன் 9, இந்த சீசன் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் பண்ணுறாரா அப்படின்ற ஒரு டீட்டெயில் அவருடைய மக்கள் நீதி மையத்தில் இருக்கக்கூடிய அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி கமல் சார் தான் இந்த வட்டம் பண்ண போகிறார், போன வட்டம் யூஎஸ் போனதுனால பண்ண முடியல, பட் இந்த வட்டம் அவர் தான் பண்ண போகிறாருன்ட்டு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இலங்கை போட்டியாளர்கள், சிங்கப்பூர், மலேசியா அப்படின்ற மாதிரி ஏகப்பட்டது ஒரு. ஏன்னா கமல் சார் வரும்போது அந்த இண்டஸ்ட்ரி ப்ராடாகும். ஸோ நிறைய பேர் வந்து உள்ள எழுப்புறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த சீசன் பிக் பாஸ் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.